Rangarattinam சரித்திர மர்ம புதினம். எழுதியவர் Kalachakram Narasimha. ஒலி வடிவில் உங்களுக்காக வழங்குபவர் Anuradha Kannan. Rangarattinam சுற்றுவதற்கு முன்னே. 5 குழி 3 வாசல். திருவரங்கவாசிகள் இதை பற்றி அறிந்திருப்பார்கள். திருவரங்கம் கோவிலுக்கு செல்பவர்கள் இந்த 5 குழி 3 வாசலை கடந்துதான் ரங்கநாயகி தாயார் சந்நிதிக்கு செல்ல வேண்டும். Rangarattinam இந்த 5 குழி 3 வாசலை மையமாக கொண்டுதான் சுற்றி வரப்போகிறது. இதோ இந்த 5 குழிகள் தெரிகிறதே, ரங்கநாயகி தாயார் தன் நாதன் வருகின்றானா என்று தரையில் கை ஊன்றி வாயிலை எட்டி பார்த்தார். அவர் கை விரல்கள் பதிந்த இடத்தில் இந்த 5 குழிகள் ஏற்பட்டுவிட்டன. நீங்களும் இந்த 5 குழிகளில் கையை ஊன்றி வெளியே எட்டி பாருங்கள். ஒரு மலைத்தொடர் தெரிகின்றதே, அங்கேதான் நம் Rangarattinam கதை ஆரம்பமாகின்றது. அத்தியாயம் 1. மலை பிளந்தது. 1-3-1253. ஹொய்சாள நாட்டின் மலைப்பகுதியைச் சேர்ந்த சோமலாபுரத்து கிராம மக்கள் வழக்கம் போல் கண்விழித்து தங்கள் காலை பணிகளை துவக்கிவிட்டிருந்த நேரம். கிழக்கு வானில் ஒளிநீரை பாய்ச்சி மேகப் பொதிகளால் கோலம் வரைந்து கொண்டிருந்த கதிரவனை பார்த்து குடியானவர்கள் சிலர் பயபக்தியுடன் கைகூப்பி வணங்கினர். இன்னும் சிறிது நேரத்தில் சூரியன் காணாமல் போய்விடுவான் என்று தங்களுக்குள் பேசியபடி நிலத்தில் இறங்கி தங்கள் கடமைகளை செய்ய ஆரம்பித்தனர். அன்று சூரிய கிரகணம். சோமலாபுரத்தில் இந்த கிரகணம் முழுமையாக தெரியப் போகிறது. இதை கேள்விப்பட்ட அக்கம் பக்கத்து கிராம மக்கள் பலரும் முழு கிரகணத்தை காண வேண்டும் என்கிற ஆவலில் சோமலாபுரத்தில் இருந்த தங்கள் உறவினர் வீட்டிற்கு வந்திருந்தனர். இதோ சூரிய கிரகணம் பிடிக்க ஆரம்பித்துவிட்டது. சூரிய கிரகணம் தொடங்கும் போதும் சந்திர கிரகணம் விலகும் போதும் நீராடி தர்ப்பிக்க வேண்டும் என்கிற சாஸ்திர நியதியை நிறைவேற்றும் எண்ணத்துடன் அந்தணர்கள் சிலர் கிராமத்தின் அருகாமையில் ஓடிக்கொண்டிருந்த சிற்றாற்றை நோக்கி சென்று கொண்டிருந்தனர். அவர்களை வழிநடத்திச் சென்றனர் பாடசாலை தலைவர் பட்ராயர் சுவாமியும் கிராம அதிகாரி வித்யாதரரும். இந்த கிரகணத்தால் நாட்டுக்கு என்ன கெடுதி நேரப்போகிறதோ, பட்ராயர் கவலையுடன் சொன்னார். அவர் சொல்லி வாயை மூடியிருக்க மாட்டார். திடீரென்று கடகடவென்று பேரொலி சோமலாகிரி மலைத்தொடர் பக்கமாக கேட்டது. நடந்து சென்று கொண்டிருந்த அந்த அந்தணர்களின் பாதங்களிலிருந்து நழுவிய பூமி வேகமாக குலுங்கி அதிரத் தொடங்கியது.
சோமலாகிரி மலை பெரும் சத்தத்துடன் இரண்டாக பிளக்க கிராமவாசிகள் அலறியபடி இங்கும் அங்கும் சிதறி ஓடினர். வீடுகளில் இருந்தவர்கள் தப்பித்தோம் பிழைத்தோம் என்று வெட்ட வெளியில் வந்து நின்றனர். மலைகள் பிளக்கும் ஒலி கிராம மக்களின் நெஞ்சை உலுக்கியது. சில வினாடிகள் ஆட்டம் கண்ட பூமி பிறகு ஒரு நிலைக்கு வந்தது. ஓரிரு முறை பின் அதிர்வுகளால் மீண்டும் குலுங்கிய பூமி சிறிது நேரத்தில் அமைதி காத்தது. பாரும் வித்யாதரரே, கிரகணத்தால் என்ன கெடுதி நேருமோ என்று நான் சொல்லி முடிப்பதற்குள் பூகம்பம் ஏற்பட்டு விட்டதே! பட்ராயர் அங்கலாய்த்தார். வாரும், முதலில் ஊர் ஜனங்கள் பத்திரமாக இருக்கின்றனரா என்று பார்ப்போம். தன் கடமையை மறவாத கிராம அதிகாரி ஆற்றுக்குப் போகும் எண்ணத்தை கைவிட்டு கிராமத்தை நோக்கி விடுவிடு என நடந்தார். அவரது வேகத்துக்கு ஈடுகொடுக்க முடியாமல் ஓட்டமும் நடையுமாக பின்தொடர்ந்தார் பட்ராயர். நல்ல வேளையாக 4-5 வீடுகளின் சுவர்களில் வெடிப்புகள் ஏற்பட்டதோடு சரி, மற்றபடி உயிர் சேதமோ பொருட்சேதமோ இல்லை. பெருங்கண்டத்திலிருந்து தப்பினோம் என்கிற நிம்மதியில் அன்றிரவு உறங்கப் போனது சோமலாபுரம். மறுநாள் விடியற்காலை சூரியன் உதிக்கத் தொடங்கிய அதே நேரம் திடீரென்று 1000 மின்னல்கள் ஒன்றாக பாய்வது போல் சோமலாகிரி மலைப்பிளவிலிருந்து கிளம்பிய ஒளிப்பிழம்புகள் அப்போதுதான் உறக்கத்திலிருந்து விழித்தெழுந்த சோமலாபுரத்தை 4 புறங்களிலும் தாக்கின. தெருவில் சென்று கொண்டிருந்த கிராமவாசிகளின் கண்களில் கூச்சம் ஏற்பட அவர்கள் தங்கள் முகத்தை கைகளால் மறைத்துக் கொண்டனர். ஐயோ, என்ன நடக்கிறது? என்னால் பார்க்க முடியவில்லையே. எங்கிருந்து வருகிறது?
Sample complete. Ready to continue?